மனித வாழ்வும் ஊக்கத்தின் தேவையும், Human Life and the Need for Motivation. மனிதர்களுடைய வாழ்வில் ஊக்கமளிக்கும் தன்மை மோட்டிவேஷன் எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அந்த நான்கு பேர் என்ன பேசுவார்களோ என்று சிந்தித்து சிந்தித்து நம்மிடையே பலர் எதையுமே செய்யாமல் இருந்து விடுகிறோம். அப்படியே செய்தாலும் குற்றம் சொல்வதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்கின்றது. அதையும் தாண்டி ஒருவன் மேலே வருகிறானோ அவனே வாழ்க்கையில் ஜெயிக்கிறான், சாதிக்கிறான். நாம் அனைவரும் பிறக்கும்போதே பல இலட்சக்கணக்கான விந்தணுக்களோடு போட்டி போட்டு ஓடியதால்தான் இந்த பூமியில் இருக்கின்றோம். எனவே பிறப்பிலேயே நாம் சாதனையாளர்கள்தான். சுய அறிதலும் தொடர் முயற்சியும், Self-Realization and Continuous Effort. முதலில் நாம் நம்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எது வரும் எது வராது என்று நமக்கே தெரியும். அதை ஒரு பட்டியலிட்டு List வைத்துக்கொண்டு சாதாரணமாக முயற்சிக்க வேண்டும். வரவில்லையா? பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டு அடுத்ததை ஆரம்பிக்க வேண்டும். அப்படிச் செய்யும்போது எது நமக்குச் சரியாக அமையுமோ எல்லாம் தானாக வந்து சேரும். நீங்கள் எதை ஒன்றை ஆரம்பித்தாலும் அதை தொடர்ச்சியாக Consistency-யுடன் செய்தால் வெற்றி நமக்கே சொந்தமாகும். காலம் இருக்கும்போது முயற்சி செய்து தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் போது கிடைக்கும் அனுபவமே நமக்கு வெற்றியை தரும். இளமை பருவத்தில் சமூக ஊடகங்களில் நேரத்தை வீணடித்துவிட்டு பிறகு காலம் கடந்து முயற்சி செய்ய நினைத்தால் இந்த உலகம் அதற்கு விடாது. அடுத்தடுத்து கடமைகள், கமிட்மெண்ட்ஸ் வந்து கொண்டே இருக்கும். நிதி நிலைமை குறித்த விழிப்புணர்வு, அவேர்னஸ் ஆஃப் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். குறிப்பாக இளைஞர்கள் இருபத்தைந்து வயதிலிருந்தே முதலீடு, Investment மற்றும் சேமிப்பை சேவிங்ஸ் செய்தால் மட்டுமே குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து வயதில் செல்வந்தராக ரிச் ஆக ஆக முடியும். ஆனால் நம் தலைமுறையினர் முப்பத்தைந்து வயதில்தான் முதலீட்டை பற்றியே யோசிக்கிறார்கள். நாற்பது வயதில் சேமிக்கத் தொடங்கி தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக சேர்த்து வைக்கிறார்கள். அவ்வளவுதான். தன் வாழ்க்கையில் அவனால் அனுபவிக்க முடியாது. இப்போது இருக்கும் காலமே வேறு. நாம் எண்பதுகள் தொன்னூறுகளில் இல்லாத அளவிற்கு இப்போது இருக்கும் காலத்தில் இருபது வயது இளைஞர்கள் அனைவரும் பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட், செயற்கை நுண்ணறிவு டேஷ் ஏஐ, முறையான முதலீட்டு திட்டம் எஸ்ஐபி என்று எங்கோ இருக்கிறார்கள். இப்போது நாம் சிறிய அளவில் செய்வது எதிர்காலத்தில் நீங்கள் நினைக்காத அளவிற்கு பெரியதாக வந்து நிற்கும். ஆகவே தீர்மானித்து டிசைட் செய்து நேரத்தை வீணாக்காமல் இப்போதே ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பியுங்கள். உங்களுடைய சிறந்ததை கொடுங்கள். வெற்றி எப்பொழுதும் உங்களுக்கு அருகில் வந்து கொண்டிருக்கிறது.